செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு.
திருக்குறள் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். குறள் எண்பத்தி ஆறு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு.
வந்த விருந்தினரைப் போற்றி அனுப்பிவிட்டு, இனி வரும் விருந்தினருக்காகக் காத்திருப்பவன், வானுலகத் தேவர்களுக்கு ஒரு நல்ல விருந்தினனாக மதிக்கப்படுவான்.
He who tends to the guests who have come and then waits expectantly for new guests to arrive will himself be a welcomed guest to the celestial in heaven.
நன்றி, வணக்கம்.